ஹை ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தலைமையில நடக்க இருந்த அந்த கட்சியுடைய புதிய செயலி அறிமுக கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. தவெகவுடைய புதிய செயலியில ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு அடுத்த மாசம் 25ஆம் தேதி மதுரையில நடக்க இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. தென் மாவட்டங்களை ஒருங்கிணைக்கிற வகையில இந்த மாநாட்டை நடத்துறதுக்கு தளபதி விஜய் அவர்கள் முடிவெடுத்திருக்காரு. இதுக்கான பணிகளை எல்லாம் தவெக நிர்வாகிகள் ரொம்பவே தீவிரமா மேற்கொண்டு வராங்க. இதுக்கு இடையில தான் தவெக செயற்குழு கூட்டத்துல கட்சியில அதிக உறுப்பினர்களை சேர்க்கிறதுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இதுக்காகவே ஒரு ஸ்பெஷலான செயலி ஒன்னையும் தவெக தலைமை வடிவமைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. கூடிய சீக்கிரமே அதை அறிமுகம் செய்யறதுக்கும் திட்டம் போட்டு வராங்க. இந்த நிலையில தான் 2 நாளைக்கு முன்னாடி ஜூலை 20ஆம் தேதி தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்க இருக்கிறதா அறிவிக்கப்பட்டுச்சு. இதுக்காகவே தவெக மாவட்ட செயலாளர்கள் தயாராயிட்டு வராங்க. இந்த கூட்டத்துல மதுரை மாநாடு ஏற்பாடுகள், தளபதி அவர்களுடைய சுற்றுப்பயணம் தொடர்பா விவாதிக்கப்பட இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரியே மதுரை மாநாட்டுல என்னென்ன விஷயங்கள் பேசப்படணும், தொண்டர்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்யப்படணும் அப்படிங்கறது பத்தியும் சில அறிவுறுத்தல்கள் அறிவிக்கப்பட இருந்துச்சு. இதுக்கிடையில தான் மதுரை மாநாட்டுல தவெக உடைய முதற்கட்ட வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. 120 மாவட்ட செயலாளர்கள்ல முதல் கட்டமா சில நிர்வாகிகளை வேட்பாளர்களை அறிவிக்கிறதுக்கு தளபதி விஜய் அவர்கள் திட்டமிட்டு வர்றதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையில நடக்க இருந்த தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. தவெக தலைமை வடிவமைச்ச புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியில தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறதா கூறப்படுது. இதனாலேயே தொழில்நுட்ப கோளாறு சரி செஞ்சதுக்கு அப்புறமா அதை பரிசோதனை பண்ணிட்டு மறுபடியும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்க இருக்கிறதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்தினாலேயே தவெக நிர்வாகிகள் ரொம்பவே ஏமாற்றத்தோட இருக்காங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க.